மதுமிதா சீரியலில் இப்போ ஒரு அட்டகாசமான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல் வீடியோ கேளுங்க. அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ண பாருங்க. ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸாக ஆதரவு வந்து தாங்க. சகுந்தலா முன்னாடி வந்து நிற்கிறாங்க. அவங்க அண்ணனும் அவங்க பையனும். என்னென்ன திடீர்னு வந்து இவனை கூட்டிகிட்டு வந்துட்டு இருக்க, இவன் ஒத்துக்கவே மாட்டேங்கிறான். உன் பையன் வந்து சந்தோஷமாக நிற்கணும்னா ஏதோ கொஞ்சம் தேவைப்படுது போல இருக்கு. ஆனால் உனக்கு எவ்வளோ வேணுமோ உன் கார்டு எடுத்து பயன்படுத்திக்க, பத்தலைன்னா சொல்லு, என் கார்டும் தரேன், அதில் எவ்வளோ வேணான்னு எடுத்துக்க, உனக்கு இல்லாத உரிமையாங்கிற மாதிரி சகுந்தலா வந்து கேட்குறாங்க. கார்டில் இதெல்லாம் தேய்க்க முடியாதுமா, கொஞ்சம் ஹெவியான அமௌண்ட்டு, எவ்வளோ வேணும்? ஐம்பது. என்னது ஐம்பது லட்சமா? என்னண்ணா சொல்கிற? ஐம்பது லட்சத்துக்கு நான் எங்கே போகிறது? என்கிட்ட இருந்துச்சுன்னா நீ கேட்கறதுக்கு முன்னாடியே நான் அள்ளி அள்ளி கொடுத்துருப்பேன். என்கிட்ட பணம் இல்லைன்னு உனக்கு தெரியும் இல்லை, நானே அஞ்சு வச்சு ஓட்டிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. அது எனக்கு தெரியாதா ஜெக்குமா? எனக்கு நான் கேட்டது எனக்கு இல்லைம்மா, உன் பையனுக்கு. என்னது இவனுக்கா? நீ கேட்டாலே என்னால் தாங்க முடியல, இவனுக்கு எதுக்கு அவ்வளோ பெரிய அமௌண்ட்டு, என்னாலலாம் தர முடியாது, யார்கிட்ட நான் கேட்குறது அப்படின்னு சொல்லி சகுந்தலா வந்து ஆவேசமாக வந்து பேசுகிறாங்க. உன் பையன் வந்திருக்கான், பிரச்சனைன்னு வந்திருக்கான், உன்னோட சொத்து மதிப்பு இதெல்லாம் எவ்வளோ சைஃபர்னு உனக்கே தெரியாது. அப்படி இருக்கிற சூழ்நிலையில் ஐம்பதெல்லாம் ஒரு விஷயமா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது கரெக்டு தானே, அது எல்லாத்தையும் வந்து நம்ம கண் எதிர வந்து பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஆனால் அதை அனுபவிக்கிற அளவுக்கு தான் நம்ம இருக்கோம். உரிமையாக எடுத்து செலவு பண்ணுற இடத்துல நம்ம இல்லை. எல்லாத்தையும் வந்து கௌதம் தான் பார்த்துக்கிட்டு இருக்கான். வீட்டுக்கு வந்து அஞ்சு லட்சம் மாதம் மாதம் கொடுத்துக்கிட்டு இருக்கான். அதை வச்சுக்கிட்டு நம்ம என்னென்ன பண்ண முடியும்? இவன் கேட்குற மாதிரி அமௌண்ட்டுக்கெல்லாம் ரொம்ப அதிகமாக இருக்கே அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கிறப்ப, நீ உன் பையன்கிட்ட கேளு, நான் கௌதம் கிட்ட கேட்டேனா தர முடியாதுன்னு சொன்னேன்னா நிச்சயம் எனக்கு அவமானமாகிடும். அதுக்கப்புறம் நான் எதுக்கு எடுத்தாலும் வந்து அவன் முன்னாடி நிற்கிறதே வந்து எனக்கு கொஞ்சம் வருத்தமாக இருக்காதா? சகுந்தலா உன் பையன்கிட்ட எப்படி பேசணும் ஏது பேசணும் உனக்கு நல்லாவே தெரியும் அப்படின்னு சொன்னேன். சரி நான் முயற்சி பண்ணி பார்க்குறேன்னு சொல்லிட்டு குடுகுடுன்னு வந்து முன்னாடி போய் நிற்கிறாங்க கௌதம் முன்னாடி. அப்பன்னு பார்த்து பேசுகிறாங்க நம்ம சகுந்தலா. கௌதம் எனக்கு கொஞ்சம் பணம் தேவைப்படுதுமா. என்னம்மா கேட்குறீங்க? உங்கள் கார்டில் இல்லாத பணமா? இல்லாட்டி என் கார்டுன்னு தரேன், நீங்கள் மட்டும் எடுத்து செலவு பண்ண வேண்டியதானே? இல்லைப்பா கொஞ்சம் ஐம்பது ரூபா தேவைப்படுது. என்னம்மா சொல்கிறீங்க ஐம்பதான்னு கேட்கும்போது மேனேஜரும் அவங்க பியும் வந்து அப்படியே வந்து அதிர்ச்சி ஆகிட்டாங்க. எதுக்குமா இவ்வளோ பெரிய அமௌண்ட்டு? இல்லைப்பா வேறு எதுக்காக நான் கேட்க போகிறேன். கௌதம் இப்போ நான் என்ன சொன்னால் நீ அந்த அமௌண்ட்டு தருவேன்னு எனக்கு நல்லாவே தெரியும். மாயாக்காக தான்ப்பா இந்த கல்யாணத்துக்காக வந்து சர்ப்ரைஸாக ஒரு கிஃப்ட் கொடுக்கலான்னு இருக்கேன், அதுக்காக தான் நான் வந்து கேட்குறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. மாயாக்காவா அப்படின்னு சொல்லி யோசிக்கிறாங்க அந்த இடத்துல. சரி கௌதம், நானே இந்த தகவலை உன்கிட்ட சொல்ல வேணாம் தான் பார்த்தேன், சர்ப்ரைஸாக வந்து மாயாக்கு செஞ்சு கொடுக்கலான்னு பார்த்தேன். ஆனால் என்ன பண்ணுறது, என்கிட்ட அமௌண்ட் கொஞ்சம் கம்மியாக இருந்துச்சு, அதனால தான் நான் உன்கிட்ட கேட்குறேன். பரவாயில்ல கௌதம், நான் பார்த்துக்கிறேன். ஆமாம்மா ஓகேம்மா, எந்த பிரச்சனையும் இல்லை. என்ன கிஃப்ட் வந்துன்னு சொல்லுங்கம்மா, மேனேஜர் வந்து அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருவாங்க. நூறுரூவா இருந்தாலும் பரவாயில்லம்மா அப்படின்னு சொல்லி கௌதம் வந்து பேசுகிறாங்க. மாயாக்குனா தான் நீ எத்தனை கோடியாக இருந்தாலும் பார்க்க மாட்டேன்னு தான் எனக்கு தெரியுமே, அதை வச்சு தானே நானே வந்து காலத்தை வந்து தள்ளிக்கிட்டு இருக்கேங்கிற மாதிரி சகுந்தலா வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க.
இல்லைப்பா, இது சர்ப்ரைஸாக செய்யணும்னு தான் நான் ஆசைப்பட்டேன். அமௌண்ட்டை மட்டும் கொடுத்தா போதும். மேனேஜர் அம்மா எவ்வளோ கேட்குறாங்களோ அதை வந்து கொடுத்துருங்க சரியா அப்படின்னு சொன்னோன்னே, அம்மா அவர் பார்த்துப்பாருமா, நீங்கள் எங்கள் கூட வாங்கலேன் அப்படின்னு சொல்லி அபிஷேக் முன்னாடி வந்து கூட்டிகிட்டு போகிறாங்க. சகுந்தலா வந்து கௌதமோட மேனேஜரையும் அவங்க பிஏவையும் அப்பான்னு பார்த்து, மாமா எனக்கெல்லாம் வந்து பணம்லாம் கிடச்சிருமா, அம்மா வந்து கண்டிப்பாக கேட்டிருப்பாங்க, அதில் எனக்கு டவுட் இல்லை, நிச்சயம் வந்து அண்ணன்லாம் கொடுத்துருக்க மாட்டான், இந்த சொத்தை வந்து தூரத்துலேருந்து பார்த்துக்கிறதே நமக்கு வேறு வேலையாக போச்சு, கண்ணுக்கு எதிராக வந்து அவ்வளோ இருக்குது, ஆனால் அதிலேருந்து ஒரு சின்ன ஒரு பாயிண்ட் ஃபைவ் பர்சன்ட் கூட நம்மளால் எடுத்து செலவு பண்ண முடியாத அளவுக்கு ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கோமே அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்ணிகிட்டு இருக்காங்க. உடனே வந்து சகுந்தலா மட்டும் முன்னாடி வந்து நிற்கிறாங்க. அம்மா அண்ணன் வந்து கொடுக்க மாட்டேன்னு தானம்மா சொன்னாங்க, எனக்கு தெரியும், நீங்கள் கேட்டே கிடைக்கலன்னா நான் உங்களை அசிங்கப்படுத்துகிற மாதிரி ஆயிடுச்சுமா, என்னை மன்னிச்சிருங்கிற மாதிரி கேட்கும்போது மேனேஜர் இங்கே வாங்க, இவர் எவ்வளோ கேட்குறாரோ அவர் அக்கௌண்ட்டுக்கு வந்து பணத்தை வந்து அமுச்சு வச்சிருங்க அப்படின்னு சொல்லிட்டு சகுந்தலா மட்டும் போகிறாங்க. உடனே அவங்க மாமா வந்து பேச்ச ஆரம்பிக்கிறாங்க. உனக்கு எதுக்கு ஐம்பது ரூபாய்க்கான செலவு, அந்த காரியத்தை என்கிட்ட முன்னாடியே வந்து சொல்லிடணும் சரியா அப்படின்னு சொன்னோன்னே, எதுக்கு உனக்கு தேவையில்லாத வேலை, டேய் நீ என்னோட மாப்பிள்ளை, உனக்கு ஏதாவது பிரச்சனை ஆயிடுச்சுன்னா என்னோட அனுபவம் உனக்கு வேணும்ல, அதுக்காக தான் இந்த பணம் உனக்கு தேவையா இல்லையா நான் சொல்கிறேன், முதல்ல பணத்தை கேட்டு வாங்கிக்கணுன்னே. இதெல்லாம் மேனேஜர் முன்னாடி பிஏ முன்னாடி கேட்பியா, அவங்க பின்னாடி தானே இருக்காங்க, எப்போதும் வந்து சீக்ரெட் சீக்ரெட்டாகவே இருக்கணும், இதை வந்து வெளியில் வந்து சொல்ல முடியாது, நான் உன்கிட்ட மட்டும் சொல்கிறேன் சரியான்னு சொல்லிட்டு எனக்கு ஐம்பது ரூபா மட்டும் அமுச்சு வச்சிருங்க அப்படின்னு சொல்லி அக்கௌண்ட் டீட்டெயிலாம் கொடுக்குறாங்க. அபிஷேக் வந்து கௌதம் மேனேஜர்கிட்ட சாவியை வந்து காட்டுறாங்க. நம்ம ரேணுகா தேவி வந்து அவங்க மதுமிதா கிட்டேயும் அவங்க ஹஸ்பண்டுக்கிட்டேயும் வந்து காட்டணுன்னு வந்து பேரதிர்ச்சி ஆயிடுறாங்க. யார் வீட்டு சாவிமா இது? இது பங்களாடி, நம்ம வச்சிருக்கிற மாதிரி சாதாரண வீடெல்லாம் இல்லை, அதுவும் பீச் ஓரத்தில் இருக்குது, யார் கொடுத்துருப்பாங்க? சகுந்தலா தான் கொடுத்துருப்பாங்கன்னு சொன்னோன்னே, என்னது தனி கொடுத்தனதுக்காக அங்கே போகிறோமா? சே சே, நம்ம ஃபேமிலியாக என்டையராக வந்து அங்கே போகணுன்னு தான் சொன்னாங்க. மாயா வந்து வசதியாக வாழ்ந்த பொண்ணு, அப்படி இருக்கும்போது அவள் நம்ம வீட்டில் வந்து இருக்க முடியுமா? அவளுக்கு ஏற்ற மாதிரி ஒரு அஞ்சு கோடி ரூபாய்க்கு வந்து ஒரு வீடு வந்து வாங்கியிருக்காங்களாம். அந்த வீட்டில் நம்ம எல்லோரும் நிம்மதியாக சந்தோஷமாக இருக்கலாம். பீச் ஓரத்தில் இருக்கிறனால நம்ம காலையில் எழுந்துச்சி சீக்கிரமாக வாக்கிங் போகலாங்க, உங்கள் கூட நானும் வரேங்கிற மாதிரி காமெடியாக வந்து பேசுகிறாங்க. என்னடி நினச்சிட்டு இருக்க, இது நம்ம பையனோட தன்மானம் சம்மந்தப்பட்ட விஷயம், அப்படி இருக்கும்போது நீ வந்து அவங்கள்ட்ட வந்து கேப்பியா? ஏங்க மாயாக்குன்னு ஒரு பங்கு வரதான் போகுது, அதை எல்லாரும் வந்து எடுத்துக்க தானே போகிறோம், அது அவங்களுக்காக கொடுக்கறது, நமக்காக தரதில்லை. அது எப்போ தரணும்னு அவங்க முடிவு பண்ணுறாங்களோ அப்போ தரணும். ஆனால் கல்யாணத்துக்கு முன்னாடியே அவங்கக்கிட்ட நம்ம வந்து போய் கை கட்டி நிற்கிறது எனக்கு டோட்டலாக வந்து பிடிக்கல. ஆமாம்ப்பா எனக்கும் பிடிக்கலங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து சொல்கிறாங்க. நம்ம மதுமிதா வந்து பேச்ச ஆரம்பிக்கிறாங்க. இதை கேட்டோன்னு வந்து, ஏண்டி நீ மாட்டுக்கும் வசதி வாய்ப்போட ஒரு பெரிய வீட்டுக்கு போகிற, சின்ன வீட்டிலேருந்து அது உனக்கு சூப்பராக இருக்கும். ஆனால் மாயா பெரிய வீட்டிலேருந்து வந்து நம்ம வீடு வந்து சின்னதாக இருக்கும். அவங்க வீடு ஹால் சைஸ் என்ன, நம்ம வீட்டோட சைஸ் என்ன, புரிஞ்சுக்கிறியா? சரிம்மா நம்ம வீடு சின்னது தான், நான் இல்லைன்னு சொல்லவே இல்லை. அதுக்குன்னு மாயாவை நம்ம விட்டுற மாட்டோம்ல, அவளுக்கு என்னென்னலாம் பிடிக்குமோ அந்த வசதியை வந்து கொடுக்க முடியலனாலும் அதுக்கேற்ற மாதிரி அவளை நம்ம பத்திரமா பார்த்துக்க மாட்டோமா அப்படின்னு சொன்னோன்னே, ஏய் இதெல்லாம் சரி வராது, நீ முதல்ல போய் கௌதம் கிட்ட இந்த விஷயத்தை வந்து கேளு. அவர் தான் தங்கச்சி மேலே இருக்கிற பாசத்தில் இது மாதிரிலாம் செஞ்சுருப்பாங்கன்னு சொன்னோன்னே நான் உங்ககிட்ட தனியாக பேசணுன்னு நம்ம மதுமிதா வந்து பேச்ச ஆரம்பிக்கிறாங்க. சந்தோஷ் பக்கத்தில் வந்து இருக்காங்க. அவங்க தான் ஏதோ தனியாக பேசணுங்கிறாங்களே, நான் போகிறேன்னு சொல்லிட்டு சந்தோஷ் மட்டும் விட்டுட்டு போகிறாங்க. கௌதம் வந்து கேட்குறாங்க, என்ன பிரச்சனை? உங்களுக்கு சரின்னு பட்டது எங்களுக்கு தவறாக இருக்கும், எங்களுக்கு தவறுன்னு பட்டது உங்களுக்கு சரியாக இருக்கும். ரெண்டு பேரோட எண்ணமும் வந்து தனித்தனியாக இருக்கிறது தான் இதுக்கான காரணம். சுற்றி வளைச்சி பேசாதீங்க, டேரெக்டாக வாங்க. எங்கள் வீடு சின்னது தான், பத்து பேர் வந்தால் உட்காரத்துக்கு கூட இடம் இல்லைன்னா உங்கள் வீட்டை கம்பேர் பண்ணும்போது நாங்கள் ரொம்ப சின்ன வீட்டில் தான் இருக்கோம். எதுக்குங்க இது மாதிரிலாம் வீட்டெல்லாம் கம்பேர் பண்ணுறீங்க? என்னை பொறுத்தளவு வீட்டில் இருக்கிற மனசு தாங்க முக்கியங்கிற மாதிரி சொல்கிறாங்க அந்த இடத்துல நம்ம கௌதம். இல்லைங்க, இந்த சாவி தாங்க முழுக்க முழுக்க காரணம். சகுந்தலா வந்து எங்கள் அம்மா கிட்ட இது மாதிரிலாம் கொடுத்துருக்காங்க சாவியை. மாயாவும் நம்ம ஜீவாவும் தனி கொடுத்தனம் போகணுன்னு கூட வந்து எங்கள் அம்மா அப்பாவும் சேர்த்து வந்து அந்த வீட்டில் இருக்கணுங்கிற மாதிரி சொல்கிறாங்க. எனக்கு டோட்டலாக வந்து புரியவே இல்லைங்க அப்படின்னு சொல்லிடுறாங்க. இது உங்களோட விருப்பம் இல்லாமல் நடந்திருக்காதுல்ல, நீங்கள் தப்பாக புரிஞ்சுக்கிட்டு இருக்கீங்க. சத்தியமாக நீங்கள் சொல்லி தான் இப்படிப்பட்ட விஷயம் நடக்குதுன்னு எனக்கே தெரியும். என்னங்க சொல்கிறீங்க? அப்போனா உங்களுக்கு தெரியாதா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, சாரிங்க தப்பு நடந்துருச்சு, நான் வந்து கேட்குறேன், இந்த விஷயத்த வந்து நானே வந்து அங்கீகாரம் கொடுக்க மாட்டேன். ஏன்னா இது தப்பு தான். மாயா வந்து ஜீவா வீட்டில் தான் இருக்கணும், அதுதான் கரெக்டு. அவங்க வளர்ச்சியிலையும் முன்னேற்றத்துலேயும் நான் வந்து லைட்டாக வந்து கை கொடுத்து அவங்கள தூக்கி விடலாம் தவிர என்கிட்ட நீங்கள் எப்போதும் வந்து கீழே இருக்கணும்னு நான் ஆசைப்படவே மாட்டேன்னு சொல்லி அந்த இடத்துல சூப்பராக வந்து பேசுகிறாங்க நம்ம கௌதம். சாரிங்க, நீங்கள் இப்படியெல்லாம் யோசிப்பீங்கன்னு தெரியல. மாயா மேலே இருக்கிற அன்பு பாசத்தினால தான் நீங்கள் இது மாதிரி செஞ்சிருப்பீங்களோன்னு நானும் வந்து யோசிக்கிறேன்னு சொன்னோன்னே கௌதம் வந்து அவங்க அம்மா கிட்ட வந்து கேட்குறாங்க, அம்மா என்னம்மா காரியம் பண்ணி வச்சுருக்கீங்க, இது மாதிரிலாம் பண்ணீங்களா? அச்சச்சோ, நம்ம தங்கச்சி கிட்ட வந்து கௌதம் இப்படியெல்லாம் கேட்குறானே, இதுக்கு முழுக்க முழுக்க காரணம் நான் தானே, நான் தானே வந்து தனி கொடுத்தனதுக்கான வீடெல்லாம் வந்து ஏற்பாடு பண்ண சொன்னேன், அதுக்குள்ளே இப்படி ஆயிடுச்சேங்கிற மாதிரி வருத்தப்பட்டுட்டு இருக்காங்க லட்சுமணன் அந்த இடத்துல. அப்பான்னு பார்த்து ஜீவாக்கும் தெரிஞ்சதுனால என்ன பண்ணி வச்சிருக்கீங்க அப்படின்னு சொல்லி சகுந்தலா கிட்ட வந்து கேட்குற மாதிரி காட்டி எபிசோட அருமையாக மாசம் முடிச்சிருந்தாங்கன்னே.